அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு அரசியல் இப்போ தற்பொழுது என்ன அரசியல்னு கேட்டால், தொகுதி மறு சீரமைப்பு தான் இன்றைக்கி கரண்ட்டில் பெருசாக ஓடிட்டுருக்கு. மும்மொழி கொள்கையும் தொகுதி மறு சீரமைப்பும். இந்த தொகுதி மறு சீரமைப்புனா என்னன்னு கேட்டால், இப்போ இந்தியா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்பது எம்பி இருக்கிறாங்க. தமிழகத்தில் முப்பத்தி ஒம்பது எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி, எல்லா மாநிலங்களும் சேர்த்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி இருக்கிறாங்க. இப்போ மக்களை மக்கள் தொகை அடிப்படையில் வந்து தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்பட்டால் இந்த எண்ணிக்கை வந்து அப்படியே மாறும். ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி என்பது வந்து எட்நூற்றி நாற்பத்தி ஆறு எம்பியாக இன்றைக்கி மாறும். அதனால தான் இன்றைக்கி புதிய பாரா பாராளுமன்றம் கட்டியிருக்கிறாங்க இல்லையா? பழைய பாராளுமன்றத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட் இருக்கும். இப்போ புதிய பாராளுமன்றத்தில் எட்நூற்றி நாற்பத்தாறு பேர் உட்கார்ற மாதிரி, எம்பிகள் உட்கார்ற மாதிரி தான் கட்டியிருக்கிறாங்க. அப்போ அவங்க திட்டமிட்டு தான் வந்து இந்த தொகுதி மறுசீரமைப்பை மக்கள் விகிதாச்சார அடிப்படையில் கொண்டு வர முயற்சிக்கிறாங்க. அதாவது வந்து மக்கள் எந்த நாட்டில் எந்த மாநிலத்தில் மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறாங்களோ அந்த மக்கள் தொகை தொகைக்கு ஏற்ப எம்பிகளை உருவாக்குவது தான் அதனுடைய நோக்கம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்பது எம்பி இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி ஒம்பது எம்பிகள் வந்து மக்கள் தொகை அடிப்படையில் தான் எடுத்திருக்கிறாங்க. அதுவும் மக்கள் தொகை அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுடைய மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகத்தில் முப்பத்தி ஒம்பது எம்பின்னு தீர்மானிக்கப்பட்ட மாதிரி உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், பீகாரில், ராஜஸ்தானில், கேரளா, த ஆந்திரா, கர்நாடகான்னு அந்தந்த ஊருக்கு மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி உறுப்பினர்கள், அதாவது வந்து எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ மக்கள் தொகை அதிகமாக இருக்கு இல்லையா? கடைசியாக எடுக்கப்பட்டது எழுபத்தி ஒன்றில். அந்த எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட அந்த மக்கள் தொகை அடிப்படையில் தான் எம்பிகள் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பின்னு. அப்போ அந்த எழுபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட அந்த கணக்கு இருபத்தஞ்சி வருஷம் எடுக்கக்கூடாதுன்னு தள்ளி போடுறாங்க. எழுபத்தொன்னுல இருந்து இன்னும் இருபத்தஞ்சி வருஷ காலத்துக்கு மக்கள் தொகை கணக்கெடுத்து எம்பியை நியமிக்கக்கூடாதுன்னு சொல்லி இருபத்தஞ்சி வருஷ காலம் தள்ளி போடுறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இரு நாலில் வந்து அந்த கணக்கெடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுத்து அதுக்கேற்ற மாதிரி எம்பிகள் அதிகரிக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போவும் என்ன செய்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு இரு இருபது வருஷத்தை தள்ளி போடுங்க அப்படின்னு வாஜ்பாய் ஆட்சியில் சொல்லி அதை தள்ளி போட்டிருக்கிறாங்க வைங்க. இப்போ இருக்கக்கூடிய தமிழகத்தில் முப்பத்தி ஒம்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க இல்லையா? இந்த எம்பிக்கள் எந்த மக்கள் தொகை அடிப்படையில் எடுக்கப்பட்டதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன் எழுபத்தி ஒன்றில் மக்கள் தொகை இருந்திருப்பாங்கல்ல, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் தான் முப்பத்தி ஒம்பது எம்பி. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த எழுபத்தொன்னுலேருந்து இந்த காலகட்டம் வரைக்கும் எடுத்துக்கொண்டு பார்த்தா அதில் முப்பது கிட்டத்தட்ட ஐம்பது வருஷம் கிட்ட ஆகிப்போச்சு. அப்போ ஐம்பது வருஷத்தில் மக்கள் தொகை தாறுமாறாக பெருகிருக்கு, எல்லா மாநிலங்களிலும் பெருகிருக்கிறாங்க. அப்போ மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி தானே இப்போ எம்பியும் இருக்கணும். அப்போ பழைய ஸ்டேஜில் வச்சு எம்பி எப்படி வச்சுருக்கிறது? எழுபத்தொன்று கணக்கில் எம்பி வச்சுருக்கிறது சரியில்லையா? மக்கள் தொகை பெருகிருக்கிறாங்க. அப்போ மக்கள் தொகை பெருக்கத்துக்கு ஏற்ற மாதிரி தானே இன்றைக்கி வந்து எம்பிகளும் நியமிக்கணும். நியாயமான வாதம் தானே இது. இருந்தாலும் இப்போ நமக்கு உள்ள இங்கே என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இப்போ வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு ஒருக்கா மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு வராங்க. எழுபத்தொன்று, எண்பத்தொன்று, தொண்ணூத்தொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று. கடைசியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கணக்கெடுக்கணும். ஆனால் கொரோனானால எடுக்கலை. சரி, எடுக்காமல் அப்படியே ரெண்டாயிரத்தி அதுக்கு இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு எடுப்பாங்கன்னு பார்த்தா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, மக்கள் தொகை கணக்கெடுத்துட்டு போட்ட பிரச்சனை இல்லை. மக்கள் தொகையை கணக்கெடுத்து இந்த மக்கள் அடிப்படையில் எம்பிக்கள் தீர்மானிக்கப்பட்டால் அப்போ நமக்கு நமக்கு இருக்கிற எம்பி குறைய வாய்ப்பு கிடையாது, கூட தான் செய்யும். கூடனாலும் கூட நமக்கு இதில் பெரிய மிகப்பெரிய ஒரு அடி ஒன்று இருக்குது. என்ன அடின்னு கேட்டால், இப்போ தென் மாநில தென் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்பிகள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, புதுச்சேரியெல்லாம் சேர்த்தோம்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்பிகள் இருக்கிறாங்க. அதிகபட்சமாக போனால் இது வந்து நூற்றி அறுபத்தி ஏழு எம்பியாக மாறலாம். அதிகபட்சமாக போனால் நூற்றி அறுபத்தி ஏழு எம்பியாக மாறலாம். இப்போ பீகாரில் எடுத்தால் நாற்பது எம்பி இருக்கிறாங்க. இப்போ மக்கள் தொகை கணக்கு எடுத்தாங்கன்னா அங்கே எழுபத்தொம்போது எம்பியாக மாறும். மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒம்பது எம்பி தான் இருக்கிறாங்க கரண்ட்டில். மக்கள் தொகை எடுத்து கணக்கெடுத்து பார்த்தாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு எம்பியாக மாறும். அப்போ இது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில் உத்தரப்பிரதேசத்தை எடுங்களேன், எண்பது எம்பி இருக்காங்க கரண்ட்டில். இப்போ மக்கள் தொகைக்கு கணக்கு எடுத்தாங்கன்னா எவ்வளோ எம்பியாக மாறுவாங்க? நூற்றி நாற்பத்தி மூணு எம்பியாக மாறுவாங்க. ராஜஸ்தானில் இருபத்தஞ்சி இருக்காங்க, ஐம்பதாக மாறுவாங்க. அப்போ எல்லா மாநிலங்கள்லையும் கூடுவாங்க. இப்போ நமக்கு மிஞ்சி போனால் தமிழ்நாட்டில் ஒரு பத்து எம்பி கூடுவார்னு வைங்களேன். ஒட்டுமொத்த தென் மாநிலங்களை கணக்கிட்டால் ஆந்திரா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா இதையெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா நூற்றி முப்பத்தி ரெண்டு எம்பி இருக்க வேண்டிய இடத்துல நூற்றி அறுபத்தி ஏழு எம்பிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான் வர முடியுமே தவிர ரொம்ப இரநூறு இரநூத்தி ஐம்பது எம்பிங்கெலாம் வர வாய்ப்பு கிடையாது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தை பாருங்கள், எண்பது எம்பி இருந்த இடத்துல இப்போது மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுத்தாலும் நூற்றி நாற்பத்தி மூணு எம்பி அப்படியே டபுள் மடங்காக மாறினான். ராஜஸ்தானில் இருபத்தஞ்சாக இருந்தது ஐம்பது, அப்படியே டபுள் மடங்கு. பீகாரில் நாற்பதாக இருந்தது அப்படியே எண்பது மடங்காக மாறுது, நாற்பது எம்பி எக்ஸ்ட்ரா வரான். மத்திய பிரதேசத்தில் இருபத்தி ஒன்பதாக இருக்கிறது கணக்கெடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு எம்பியாக மாறுவான். ஆக மொத்தம் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் இரநூத்தி நாற்பத்தி நாலு எம்பி இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களை க இப்போ வந்து புதிய மக்கள் தொகை கணக்கெடுத்து எம்பியை கூட்டுனாங்கன்னு சொன்னால், எம்பிக்கள் அதிகமானாங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒம்பது எம்பிகள் வருவாங்க மொத்தம்.
இது வந்து மேற்கு வங்கம், பஞ்சாப்லாம் சேர்க்காமலே அவங்கள சேர்ந்தா ஒரு நூற்றி இருபது. அப்போ இதில் உள்ள வில்லங்கம் பிரச்சனை என்னென்னா, மத்திய மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு இன்றைக்கி தென் மாநிலங்களுடைய எம்பி தான் அதை வந்து தீர்மானிக்கிற இடத்துல இருக்குது. அப்போ இது போல் இரநூத்தி நாற்பத்தி நாலு எம்பியில் இருந்து நானூற்றி முப்பத்தி ஒம்பது இந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய எம்பிக்கள் உயரும்போது தென் மாநிலங்களுடைய எம்பிக்களுடைய உதவி அவங்களுக்கு தேவைப்படாது. உங்கள் உதவி எங்களுக்கு தேவையில்லடா, நாங்கள் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் இருக்கக்கூடிய எம்பியை அதிகரித்து அவங்க மூலயமா நாங்கள் நாட்டில் திரும்ப திரும்ப பிஜேபி ஆட்சியை கொண்டு வர்றதுக்கு தான் இந்த திட்டம். அதுக்கு தான் இவங்க வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கணக்கெடுத்து எம்பிகளை அதிகரிக்கக்கூடிய அதிகரிக்கக்கூடிய வேலையை பார்க்குறாங்க. இப்படி அதிகரிக்கும் பொழுது அவங்க அதிகரிக்க தான் செய்வாங்க, அதை நடக்க தான் செய்யும், நடக்காமலாம் இருக்காது. ஆல்ரெடி பார்லிமெண்ட்டை கட்டிட்டானே, அதெல்லாம் யாரும் தடுத்தவங்க நிறுத்த முடியாது. மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் எம்பிக்கள் தீர்மானிக்கப்படுவது உறுதி, மாற்றுக்கிறதே கிடையாது. அது இவங்க என்ன தலைகளாக நின்றாலும் மாறாது. அதுக்கு அது வரதான் செய்யும். மக்கள் தொகை அடிப்படையில் தானே எம்பி கொடுக்க முடியும். ஆனால் நாம் எங்கே ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் கேட்டால், இவனுங்க என்ன பண்ணானுங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி குடும்ப கட்டுப்பாடு என்ற ஒரு மோசடியான ஒரு வாதத்தை முன்வைத்து அந்த திட்டத்தை கொண்டு வந்து இந்தியா முழுக்க பரப்பினானுங்க. அதிகமான மக்கள் தொகை கூடி போகுது, இதனால் நாட்டில் வறுமை தலைவிரிச்சு ஆடுது, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினாதான் நாட்டுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த முடியும், வறுமையை தடுக்க முடியும், வேலை வாய்ப்பை உருவாக்க முடியும்னு சொல்லி பொய் பிரச்சாரம் செஞ்சு இவ்வளோ நாட்டுடைய வீழ்ச்சிக்கு, பொருளாதார வீழ்ச்சிக்கும் இந்தியா நாட்டுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருப்பதற்கு முக்கிய காரணம் வந்து இந்த குடும்பம் அதிகமாக பெருகி போகுது. அதாவது வந்து இனப்பெருக்கம் தான் காரணம் சொல்கிறான். எல்லாருமே வகை வகையாக பிள்ளைய குட்டியை பெற்று போட்டுக்கிறான், இதனால் நாட்டில் ஜனத்தொகை அதிகமாக போகுது, அதனால் போதிய மக்களுக்கு தேவையான உணவு இல்லை, பற்றாக்குறையாக இருக்குது, வறுமையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, புள்ள பெறதை தடுங்கடா, அதுக்கு அரசாங்கம் கட்டுப்பாடு விதிக்கணும், ரெண்டு பிள்ளைய மேலே பெற்றுக்க கூடாது, நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாமே இருவர் நமக்கு எது பிள்ளை என்று புள்ள சைனாவை பற்றியா ஒரு பிள்ளை மேலே பெற்றுக்க பெற்றுக்க முடியாத அளவுக்கு தடை வச்சிருக்கிறான். அப்படி சட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி அந்த குடும்ப கட்டுப்பாடு சட்டத்தை குண்டு கட்டை அப்படியே தூக்கிட்டு வந்து தமிழ்நாட்டில் அப்ளை பண்ண ஒரே நாடு தமிழ்நாடு. மற்ற மாநிலங்கள்லாம் இதை பெருசாக கண்டுக்கலை. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதும் வகை வகையாக புள்ள பெற்று தள்ளுறான். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், டில்லின்னு எங்கே போய் பார்த்தாலும் குடும்ப கட்டுப்பாடு பேச்சுக்கெல்லாம் இடம் கிடையாது. ஒரு ஒருத்தனுக்கு அஞ்சு புள்ள, ஆறு புள்ள, ஏழு புள்ள, எட்டு புள்ள. நம்ம தாத்தா காலத்தில் தான் எட்டு பத்து பிள்ளைய பெற்றான். நம்ம தகப்பங்காலத்தில் பார்த்தா கூட நாலு அஞ்சு மேலே தேரலை, நம்ம காலத்தில் ரெண்டு மேலே தேரலை, வருங்காலத்தில் அதுவும் இருக்காது போல இருக்குது. ஆனால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான், வட மாநிலங்களை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு ஒருத்தனுக்கு ஏழு புள்ள, எட்டு புள்ள, பத்து புள்ள.
ஏன் அங்கே அந்த குடும்ப கட்டுப்பாடை வச்சு நீங்கள் அந்த தடையை கொண்டு வர வேண்டியது தானே? ஏங்க தடுக்க முடியலை? அவன் கேட்க மாட்டான். அவன் படிக்காதவனாக இருந்தால் கூட இதில் விவரமாக இருக்கிறான். சோறு ஆண்டவன் போடுவான், உழைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு, உணவுக்கு இறைவன் பொறுப்பு, உழைக்கிறது தான் நம்ம கடமை அப்படின்னு படிக்காதவனுக்கு இருக்கிற மூளை கூட இந்த படித்த மாநிலங்களில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திராவில் உள்ளவனுக்கு மூளை இல்லை. என்ன நினச்சிட்டான்? அதிகமான மக்கள் தொகை பெருக்கம்தான் நாட்டில் வறுமைக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறான். அப்படி ஒரு பிரச்சாரம் நீண்ட நெடு காலமாக செய்யப்படுது. மருத்துவமனையில் கொண்டு போய் பிள்ளை பிறக்க பெண்களை அட்மிட் பண்ணான்னா ரெண்டு குழந்தைக்கு மேலே மூணாவது குழந்தை பெறப்போனால் அவளை அசிங்க அசிங்கமாக திட்டுறது, கேவலப்படுத்துறது. இதுக்கு பிறகு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பிள்ளை பெற வரக்கூடாது. அந்த மாதிரி மன உளைச்சலை உண்டாக்கி கட்டாயப்படுத்தி கருத்தடை செய்யக்கூடிய காரியத்தில் தமிழக அரசாங்கம் ரொம்ப தீவிரம் காட்டினாங்க. அதோடைய விளைவு இன்னைக்கு நம்ம மக்கள் தொகை எட்டு கோடி இருக்கிற அன்னைக்கு இந்த க இந்த குடும்ப கட்டுப்பாடு, இந்த மானங்கெட்ட சட்டத்தை மட்டும் கொண்டு வராமல் இருந்திருந்தால் கிட்டத்தட்ட நம்ம பதினஞ்சு கோடி மக்களை இன்றைக்கி நம்ம தொற்றுப்போம். எதுக்கு நவீன நாகரிகத்துக்கு மனிதன் மாறினா? இதெல்லாம் மாறுவதற்கு காரணம் மக்கள் தொகை பெருக்கம்தான். மக்கள் தொகை பெருக்கம்தான் மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு காரணம். நீங்கள் ஒரு ஆயிரம் குழந்தைய வந்து நீங்கள் கர்ப்பத்தடைன்னு சொல்லி அழிக்கிறீங்க. குடும்ப கட்டுப்பாடு என்ற பேரில் பிறக்கக்கூடிய ஆயிரம் குழந்தைகளை அழிக்கிறீங்க. அந்த ஆயிரத்தில் ஒரு பிள்ளை இந்த நாட்டுடைய வறுமையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு மூளையை கொடுத்துருக்க மாட்டானா இறைவன்? இன்னைக்கு அப்துல் கலாம் வயிற்றோட சமாதி கட்டப்பட்டிருந்தால் இன்னைக்கு இந்த நாட்டுக்கு இவ்வளோ பெரிய தொழில்நுட்ப வளர்ச்சியை இந்த இந்தியா கண்டிருக்குமா? ஒரு காந்தியடிகளார் வயிற்றுல சமாதி கட்டப்பட்டிருந்தா உங்களுடைய அந்த குருட்டு சிந்தனை, குடும்ப கட்டுப்பாடு என்ற அந்த முட்டாள்தனமான வாதத்தின் அடிப்படையில் அந்த காலத்தில் சட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்கன்னா இந்த நாட்டை காந்தியடியார் கிடைச்சி காந்தியடிகளார் கிடைச்சிருப்பாரா? அப்துல் கலாம் கிடைச்சிருப்பாரா? இன்னும் பிற தலைவர்கள் கிடைச்சிருப்பாங்களா? அம்பேத்கர் கிடைச்சிருப்பாரா? பெரியார் கிடைச்சிருப்பாரா? அப்போ பல விஞ்ஞானிகள், பகுத்தறிவுவாதிகள், சிந்தனவாதிகள், இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடிய தியாகிகள் எல்லாம் பிறந்ததுனால தானே, பிறந்தால் தானே வளர முடியும், வளர்ந்தால் தானே தியாகியாக மாற முடியும். அப்போ இது போன்ற அறிவு ஜீவிகளை நீங்கள் அழிச்சிருப்பீங்களா அந்த காலத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருந்தா? அப்போ இது போல் எத்தனை அறிவு ஜீவிகள் உங்கள் குடும்ப கட்டுப்பாட்டின் பெயரால் அழிக்கப்பட்டார்கள் இறைவன் தான் அறிவான். அப்போ நாட்டுக்கு வந்து முதுகெலும்பாக இருப்பது மக்கள் தொகை தான். இன்றைக்கி சீனா அவஸ்தைப்படுறான், ஆகா தெரியாதனமாக குடும்ப கட்டுப்பாடை கொண்டு வந்து இன்றைக்கி சீனாவில் எந்த பக்கம் திரும்பினாலும் முதியவர்கள் தான், கிழவன் தான் நடமாடுறான். இந்தியாவில் அதிகமான வாலிபர்கள் உள்ள நாடு இந்தியா, அதிகமான இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா. காரணம் என்ன? இந்த குருட்டுத்தனமான சட்டத்தை தமிழ்நாடு, கேரளா போன்ற படித்த முட்டாள்கள் கடைபிடித்தாலும், வட மாநிலத்தில் அவன் படிக்காதவனாக இருந்தாலும் பீடாவாயனாக இருந்தாலும் அவன் கரெக்டாக மூளைக்கு வேலை கொடுத்துருக்கான். புள்ள பெறுறதுக்கும் பொருளாதாரத்துக்கும் சம்மந்தம் இல்லை, கடவுள் கொடுப்பான் அப்படின்னு பார்த்துக்கிட்டு அவன் வேலையை போகிறான். அதனால தான் ட்ரெயின் ஏறி வடநாட்டிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பொழைக்கிறான். நாம் என்ன செய்கிறோம்? படித்த முட்டாள்கள் புள்ள பெற்றுட்டா வறுமை வந்துடும் அப்படின்னு ஆட்டோவில் மைக்கை கட்டிட்டு ஊர் ஊராக பிரச்சாரம். பள்ளிக்கூடங்களில் இருந்து பாடசாலை வரைக்கும் இந்த பிரச்சாரம் தான். ஆஸ்பத்திரிக்கு போனால் நர்ஸுங்க கிட்ட அந்த தொல்லை தான், ரெண்டு மேலே பெற்றுக்காத, கருத்தடை பண்ணிக்க, ரெண்டு பிள்ளைய பெற்றுக்கிறா, திடீர்னு விபத்தில் ரெண்டு பிள்ளைய பறி கொடுத்துட்டா, இப்போ புள்ள பெறணும், நீங்கள் செய்கிற அக்கிரம அநியாயத்துக்கு கருத்தடை பண்ணால் ரெண்டாவது புள்ள பெற்றுக்க முடியுமா அவன்? இன்றைக்கி பிள்ளைங்க வாங்கி வாகனத்தை வாங்கி டூ வீலரை வாங்கி ரோட்டில் ஓட்டுறானே, ஒரு பிள்ளையை பெற்றுட்டு தாரை வார்த்தை சாவை கொடுத்துட்டு இருக்கிறாள், அவன் நினச்சாலும் இன்னொரு பிள்ளை பெற்றுக்க முடியுமா இந்த கருத்தடை மூலமாக? குடும்ப கட்டுப்பாடு தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய உடல்நலன் கருதி குடும்ப தேவையை கருத்தில் கொண்டு தனிப்பட்ட முறையில் முடிவெடுக்க வேண்டிய விஷயத்தை உலக சட்டமாக்கி அதை கட்டாயப்படுத்தி நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வந்த விளைவு இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை இன்றைக்கி எட்டு கோடி மேலே தே தேறலை. காரணம் என்ன? நீங்கள் போட்ட முட்டாள்தனமான மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த சட்டத்தை கடைபிடித்தது தான் காரணம். அதனால தான் கேட்குறீங்க, இந்த குடும்ப கட்டுப்பாடு சட்டத்தை நாங்கள் கடைபிடித்ததற்கு எங்களுக்கு தர வேண்டிய தண்டனையா அப்படின்னு சட்டமன்றத்தில் உட்கார்ந்து கேட்குறீங்களே, தண்டனை தான். அறிவை அடகு வச்சா தண்டனை தான். ஆண்டவன் பொ பிறக்கும் போது நம்ம கை காலை மட்டும் தான் கொடுத்துருக்கான், ஆனால் மூளையை கொடுக்கலையா? அப்போ நாட்டில் வறுமை இருந்தால் கஷ்டம் இருந்தால் அறிவை கொண்டு அறிவுபூர்வமான சட்டத்தை கொண்டு நாட்டை முன்னேற்ற பார்க்கணுமே தவிர குழந்தை பெறுறதை குறைச்சிட்டா, அதை சொல்லுவாங்களே பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டுன்னு, அந்த மாதிரி குருட்டுத்தனமான சட்டத்தை கொண்டு வந்தனால இன்றைக்கி அவதிப்படுறாங்க. அப்போ தொகுதி மறு சீரமைப்பு என்பது கண்டிப்பாக நடக்க தான் செய்யும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தமிழகத்துக்கு வந்து இவ்வளோ தான் எம்பி வரணும்னா நம்ம செஞ்ச முட்டாள்தனமான விஷயம், இதை மற்றவன் எவனும் பேச மாட்டான். அதை விட்டுட்டு நம்ம அதுக்கு போராடணும், போர்க்கொடி தூக்கணும்னா போர்க்கொடி தூக்கி என்ன செய்ய? உத்தரப்பிரதேசத்தில் உள்ள மக்கள் தொகைக்கு ஏற்ற மாதிரி எம்பி கொடுக்க தான் செய்வான். அவன் நாட்டில் எம்பி மக்கள் தொகை பெரிய போய் கிடக்குது, வத வதன்னு கிடக்குது. நீங்கள் நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு எது பிள்ளைன்னு சொல்லி மானங்கட்ட கொள்கை கொண்டு வந்து ஊரில் இருக்கிறவனை பூரா மலடி ஆக்கி விட்றா விடாத குறையாக தான் உங்கள் சட்டத்தை கொண்டு வந்து வச்சுருக்கிறீங்க. அப்போ மா மாற்ற வேண்டியது முதல் நம்முடைய மனநிலை மாறணும். இந்த குடும்ப கட்டுப்பாடு என்ற அந்த கொடூரமான சட்டத்தை தளர்த்தி தூக்கி எறிந்து விட்டு இனியாவது என்ன செய்யுங்க, இந்தியாவுடைய மக்கள் தொகை பெருக்கம் தான் இந்தியாவுடைய முன்னேற்றத்துக்கு காரணம். அதனால் எந்த வறுமையும் ஏற்படாது, கஷ்டமும் ஏற்படாது. அதுக்கு காரணம் பல செல்வந்தர் இடத்துல பணம் முதலீட்ட போய் ஏழை எளிய மக்களுடைய பொருளாதாரம் அவங்ககிட்ட போய் முடங்கியிருக்கு, கார்பெட்டுக்காரங்கிட்ட போய் முடங்கியிருக்கு, அம்பானி அதானி கிட்ட போய் ஒட்டுமொத்த மக்களுடைய செல்வமும் அவங்ககிட்ட மாட்டிட்டு இருக்கு. அவனுக்கு தான் தாரவாத்து கொடுக்குறார் மோடி. ஏழை எளிய மக்கள் நல்லா வாழணும்னு சொல்லி எந்த சட்டமும் இங்கே தீட்டப்படுவது கிடையாது, கொண்டு வருவது கிடையாது. அப்போ படித்த முட்டாள்களாகத்தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லக்கூடிய இது போன்ற சட்டங்களை கேட்கக்கூடிய முதல்வர்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். இப்போ இதையெல்லாம் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்தால் நமக்கு வரக்கூடிய அப்போ மக்கள் சக்தி தான் நம்முடைய பலமே. மக்கள் சக்தி தான் இந்தியாவுடைய பலம், மக்கள் சக்தி தான் தமிழகத்தின் பலம். அதுதான் அறிவுடைமை, அதுதான் நம்முடைய செயல்களை வெற்றி பெற வைக்கும் என்பதை சிந்தித்து மனித அறிவுக்கு நிகராக உலகத்தில் எதுவுமே வந்து அதுக்கு வந்து ஒரு நிகராக முடியாது. அவ்வளவு ஒரு அபாரமான சக்தி மனிதனுடைய மூளை ஆற்றல். அதை கொண்டு தான் இன்றைக்கி உலகத்தை இன்றைக்கி நம்ம இப்படி தூக்கி மனிதன் நிறுத்தி இருக்கிறான்னா, அறிவுபூர்வமாக இன்றைக்கி வந்து எல்லா வேலையும் இன்றைக்கி செய்ய முடியுதுன்னா, சயின்ஸ் டெக்னாலஜி உருவாகிருக்குன்னா மனிதனுடைய மூளை. அந்த மூளை உலகத்துக்கு வரணுமா இல்லை? அப்போ பிள்ளையா பிறந்தா தானே மூளைன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் தான் கருவுலையை வச்சு சமாதி கட்டுறீங்க, அப்புறம் எப்படி அவன் பிறப்பான்?
அப்போ பிள்ளை பேறு என்பது, இனவிருத்தி என்பது, இனப்பெருக்கம் என்பது நாட்டுடைய பாதுகாப்பு, நாட்டுடைய முன்னேற்றம், நாட்டுடைய வளர்ச்சி என்பதுதான் உண்மையான கருத்து என்பதை இனியாவது விளங்கி இந்த குடும்ப கட்டுப்பாடு என்ற அந்த கொடூரமான சட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்போம். அனைவரும் அவங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி, அவங்களுடைய உடல் கட்டுப்பாடுக்கு ஏற்றது போல, அவங்களுடைய உணர்வுக்கு ஏற்றது போல பிள்ளைகளை பெற்றெடுத்துக் கொள்வது தான் நம்முடைய நாட்டுக்கு நல்லது. இது போன்ற எத்தனை திருட்டுத்தனமான சட்டங்களை கொண்டு வந்து நம்மளை முடக்க பார்த்தா நம்ம மத்திய அரசாங்கம் எதுலையும் நம்ம மாட்ட வேண்டிய தேவையில்லை. இந்த தொகுதி மறுசீராய்வு ஒரு பக்கம் அரசியல் பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தாலும் இதில் நாம் பெற வேண்டிய படிப்பினை குடும்ப கட்டுப்பாடு என்பது தேவையற்ற சட்டம், அதை விட்டு தமிழர்கள் வெளியேற வேண்டும் என்பதுதான் நம்முடைய பதிவின் நோக்கம். வேறொரு பதிவில் சந்திப்போம். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.